அம்மா, நீங்கள் எழுதி கொடுத்த லிஸ்ட்டு படி மளிகை சாமான் எல்லாமே வாங்கியாச்சு. ஒரு டைம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதெல்லாம் நான் பார்த்து எடுத்து வச்சுக்கிறேன். உங்கள் அப்பா கிட்ட கொடுத்தா அவர் என்ன வாங்கிட்டு வர மாட்டாரா? நீ ஏன் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணணுமா? ஏன்டி இப்படி இருக்கிற? அம்மா, வர வழியில தானே ஸ்டோர் இருக்குது. காலையில் லிஸ்ட்டு கொடுத்தா அவங்க ஈவினிங் போட்டு வச்சிட போகிறாங்க. அப்படியே வரும்போது எடுத்துகிட்டு வர போகிறேன். நானாக சுமந்துட்டு வரேன், வண்டி தானே சுமந்துட்டு வருது. இதில் என்னமா இருக்குது? அதானே, உங்கள் அப்பாவுக்கு மட்டும் ஒரு வேலையும் கொடுத்துறாத. நல்ல புள்ள தான் நீ. அவரும் ரியல் எஸ்டேட் புரோக்கராக போயிட்டு தான் இருக்காரு. ஒன்றும் அமைய மாட்டேங்குது, ஒரு லாபமும் வர மாட்டேங்குது. அவருக்கு ஏதாச்சும் பெரிய பார்ட்டி அமைஞ்சா கூட பரவாயில்ல, உன்னோட இந்த கஷ்டமெல்லாம் கொஞ்சமாவது குறையும். என்ன பண்ணுறது, அதுவும் அமைய மாட்டேங்குது. என்னதான் பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலடி. அட ஏம்மா புலம்பிட்டே இருக்க? நான் எப்போவாச்சும் உங்ககிட்ட எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியிருக்கேனா? நீ ஏம்மா கவலைப்படுற? அப்பாவும் சரி நீயும் சரி, எங்களை எப்படி வளர்த்தீங்கன்னு எங்களுக்கு தெரியும்லம்மா. நம்ம சுச்சுவேஷன் இப்போ கொஞ்சம் சரியில்லை, அதனால தான் இப்படி இருக்கோம். இப்படியே இருக்க மாட்டோம்லம்மா, ஒரு நாள் எல்லாமே சேஞ்ச் ஆகுமா, சரியாயிடுமா. நீ எதுவும் கவலைப்படாதம்மா. அதை தாண்டி என்னோட கவலையே, நாங்கள் கஷ்டப்படுவோம்னு சொல்லிட்டு நீ உனக்கு வர தலைவலியை கூட எங்ககிட்ட மறைச்சிடுவ. இவ்வளோ பெரிய கஷ்டத்தை நீ சொல்லவாடி போகிற? சின்ன வயசுலேயே இருந்து நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டு வளர்ந்துருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் இந்த அஞ்சு வருஷமாக தான் இப்படிப்பட்ட வாடகை வீட்டில் கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் இதெல்லாம் நான் கனவுல கூட நினச்சி பார்த்தது இல்லடி, நம்ம வாழ்க்கை மாறும்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்கிறதும் கரெக்ட் தாம்மா. நம்ம கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் நம்மளை விட எவ்வளவோ கஷ்டப்படுற குடும்பங்கள் வாழதானே செய்கிறாங்க. வாழ்க்கைனா ஏற்ற இறக்கங்கள் வரதாம செய்யும். அதுக்காக நம்ம மனசை தளர விட்டுறக்கூடாது. எல்லாருக்குமே சந்தோஷமான பக்கம் மட்டும் இருக்காதுமா, சோகமான பக்கம் எல்லாருக்குமே இருக்கும். அப்பா மட்டும் ஏமாத்தின அந்த ராஸ்கல் கிடச்சிட்டானா கேஸில் இருக்கிற நம்ம வீடு காரு எல்லாமே திரும்ப கிடச்சிருமா. அதுக்கு நான் ரெடி பண்ணிட்டு தாம்மா இருக்கேன். அக்காவை எப்போ பார்த்தாலும் என்னையும் அக்காவும் மட்டும் கம்பேர் பண்ணி பேசுகிறத கொஞ்சம் நிறுத்துமா. ஏன்னா அவள் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப செல்லமாக வளர்த்துட்டீங்க. அவளை திடீர்னு மாற சொன்னால் எப்படிம்மா மாறுவா? ஒரு நாள் அவளுக்கே எல்லாமே புரியும்மா, புரிஞ்சு நடந்துப்பா. நீங்கள் அவள் போக்கில் விட்டுருங்கம்மா, எல்லாமே சீக்கிரம் சரியாயிடுமா. நான் இருக்கேன்ல உங்களுக்கு, எல்லாமே பார்த்துக்கலாம், சரியா? ஏண்டி, உன்னை விட வயசில் மூத்தவ அவதாண்டி, அவதாண்டி உன் இடத்துல இருந்து எல்லாமே பொறுப்பாக பார்த்துக்கணும். ஆனால் அவள் பொறுப்பு இல்லாமல் இருக்காளே, அதுக்கு தாண்டி ஆதங்கப்பட்டு நான் சொல்கிறேனே. அதுக்காக அவளை பிடிக்காம வெறுத்தெல்லாம் பேசலடி. நீங்கள் ரெண்டு பேருமே என்னோட ரெண்டு கண்ணுடி. உன்ன மாதிரி தான் அவளையும் வளர்த்தேன். ஆனால் அவள் மட்டும் ஏன் இப்படி இருக்கான்னு தெரியலடி.
உனக்கு தான் தெரியலாமா, அக்காவுக்கு ரொம்ப நாளாகவே அமெரிக்கா போகின்ற ஒரு கனவு இருக்குது. அதுக்காக தான் அவள் அவளோட லைஃப்பில் முக்கியமான திங்ஸ் எல்லாம் சேகரித்து வச்சிட்ருக்கா. அவளை பற்றி எனக்கு தெரியுமா, அவள் பணம் கொடுக்காமலாம் இல்லை, வீட்டுக்கு தேவையான பணம் என்னோட அக்கௌண்ட்டுக்கு போட்டுட்டு தாம்மா இருக்கா. நீ அதனால் அவளை எப்பயும் திட்டுறதை கரிச்சு கொட்டுறதெல்லாம் விட்டுருமா, சரியா? சரிடி அம்மா, உன் அக்காவை எதுவும் நான் சொல்லலை. நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்தால் எனக்கு அதுவே போதும்டி. சரிம்மா, அக்கா எதுவும் சொன்னாலா லேட்டாக வருவேன்னு சொல்லிட்டு? ஆமாடி, கொஞ்ச நேரம் முன்னாடி தான் ஃபோன் பண்ணியிருந்தா, ஏதோ மீட்டிங் இருக்கா, வரதுக்கு ஒம்பது மணி ஆகும்னு சொன்னாடி. சரிம்மா, அப்போ நான் வந்து உனக்கு சட்னி அரைச்சி தரட்டா? அந்த வேலையில நான் பார்த்துக்கிறேன். நீ ஏன் வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்திருக்க, நீ முதல்ல போய் ஃப்ரெஷ் ஆகு. சரிம்மா.
அண்ணா, அமைச்சர் சுந்தரபாண்டியன் வீட்டில இருந்து பத்து கோடி கைமாறி இருக்கிறதா எனக்கு தகவல் வந்திருக்கு. எல்லாமே கருப்பு பணம் தான். அதனால வர்ற காரு பைக் எதையும் விடாதீங்க. கரெக்டாக செக் பண்ணுங்க. டவுட்ஃபுல்லாக இருந்தால் இமீடியட்டாக எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, சரிங்களா? நீங்கள் போய் முதல்ல பைக்கெல்லாம் மறைச்சு செக் பண்ணுங்க. நான் காரெல்லாம் செக் பண்ணுறேன், ஓகேவா? Okay sir. டேய் தம்பி, நிறுத்து நிறுத்து. ஐயோ, இன்னைக்கும் பார்த்து ஹெல்மெட் வேற போட்டு வரலையே, என்ன சொல்ல போறான்னு தெரியலையே. கையில் வேற பணம் இல்லை. எங்கே போயிட்டு வரேன் இந்த நேரத்தில்? சார், அது வந்து என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் சார் போயிட்டு வந்தேன். நீ எங்கே போயிட்டு வந்தா எனக்கு என்ன? ஹெல்மெட் எங்கடா? ஹெல்மெட் இல்லாமல் வண்டி ஓட்டிட்டு இருக்க, அது இந்த அன்டைம்ல. சார், என்னைக்கும் போட்டுட்டு வந்துடுவேன் சார். இன்னைக்கும் பார்த்து மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் சார். அது என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன்னு சொன்னேன்ல, அங்கே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் சார். Sorry sir. எடு எடு, லைசன்ஸ் எடு, ஆர்சி புக் எடு. அதெல்லாம் கரெக்டாக வச்சுருக்கேன் சார். இதான் கொடுக்குறேன் sir. Hello hello, stop the car. R C book லைசன்ஸ்லாம் எடுத்துகிட்டு வாங்க, செக் பண்ணணும். Okay sir, please take it sir. This is my licence and R C book. என்னாச்சு சார், இந்த டைமில் செக் பண்ணிட்டு இருக்கீங்க? நார்மல் ரொட்டீன் செக்அப் தான், ஒன்றும் இல்லை. Okay sir.
என்னாச்சு குமரன், வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டீங்க? ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, இப்போவே டென் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு.
ஐயோ மேடம், லைசன்ஸ் இல்லை மேடம். இன்னைக்கும் பார்த்து மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். அதுவும் இல்லாமல் போலீஸ் வேற செக் பண்ணிட்டு இருக்காங்க மேடம். செக்கிங் போயிட்டு இருக்கு. ஒருத்தர் விடாம ஆர்சி புக் லைசன்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க மேடம். இப்போ என்ன பண்றது மேடம்? எனக்கு வேற பயமா இருக்கே.
ஹே குமரன், இது கூட செக் பண்ண மாட்டியா? என்ன டிரைவர் நீ? லூசி, எல்லாருக்குமே மறதின்றது நார்மல் தான். அதுக்காக அவரை சவுட் பண்ணுவியா? இவ்வளோ நேரம் அவர் கூட பழகிட்டு இருக்க, இப்படி தான் பேசுவியா? வீடு பார்த்துக்கலாம் அண்ணா, ஃபைன் எது கட்டிக்கலாம்ல?
அப்படின்னு தெரியலையேம்மா. ஆனால் ஃபைனு எப்படி இருந்தாலும் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் போடுவாங்க. அவ்வளோ பணம் நம்ம கிட்ட இப்போ இல்லையே.
அதுவும் கரெக்டு தானா? என்கிட்டயும் அவ்வளோ அமௌண்ட் இல்லை, த்ரீ தௌசண்ட் தான் இருக்குது. பேலன்ஸ் டூ தௌசண்ட்க்கு எங்கே போகிறது? ஒரு நிமிஷம் இருங்க, நான் வெளியே போய் பார்க்குறேன்.
நீ எதுக்குமா வெளியே வந்துட்டு? நான் போய் அவங்க கிட்ட பேசுறேன், சரியா?
இல்லைண்ணா, நானும் வெளியே வரேன்.
Excuse me, please stop the car. அம்மா, நீங்க எதுக்குமா அந்த நேரத்தில்? நீ உள்ளே போய் உட்காருமா.
அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைண்ணா. அவர்கிட்ட எப்படியாச்சும் கன்வின்ஸ் பண்ணி என்கிட்ட இருக்கிற த்ரீ தௌசண்டாக பேமெண்ட் பண்ணிடலாம். ஓகேவா?
நான் சொன்னாலும் நீ கேட்க மாட்ற. சரிம்மா, நீ ட்ரை பண்ணி பாரு.
சரிண்ணா.
நித்யா, நீ என்ன இங்க?
அது வந்து ஆஃபீஸ் முடிஞ்சு இப்போ தான் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன் கார்த்திக்.
என்ன இவ்வளோ நேரம் ஆயிருச்சு?
மீட்டிங் கார்த்திக், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அதான்.
சாப்பிட்டியா?
இன்னும் இல்லை கார்த்திக், நீ சாப்பிட்டியா?
ஆ, அதெல்லாம் கரெக்டாக சாப்பிட்ருவேன்.
ம், நல்ல விஷயந்தான் கார்த்திக்.
நீ மட்டும் தான் வந்தியா? கூட யாரும் வந்திருக்காங்களா?
நான் மட்டும் இல்லை, ஒர்க் பண்ணுற கொலீக்ஸ் அண்ட் டிரைவர் கூட தான் வந்தேன்.
ஓகே ஓகே நித்யா, என்ன என்ன பார்க்க வந்திருக்க சொல்லு.
கார்த்திக், அது வந்து இன்றைக்கும் பார்த்து எங்கள் driver R C book and licence எடுத்துகிட்டு வரலை, மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்களாம். அதான் உன்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இந்த ஒரு டைம் மட்டும் எஸ்கியூஸ் கொடுத்தேன்னா நல்லாயிருக்கும். ப்ளீஸ் கார்த்திக், எனக்காக.
உனக்காக என்னோட உயிரையே கொடுப்பேன்டி, இதை பண்ண மாட்டேனா?
கார்த்திக், ஏதாச்சும் சொல்லு. ஃபைன் எதுவும் பேமெண்ட் பண்ணணும்னு சொல்லு, நான் பண்ணிடுறேன்.
நித்யா, கண்டிப்பாக ஃபைன் பேமெண்ட் பண்ணணும் தான். ஆனால் இப்போதைக்கு எதுவும் வேண்டாம், அதை நான் பார்த்துக்கிறேன். ஆனால் இனிமேலாவது கரெக்டாக லைசன்ஸ் அண்ட் ஆர்சி புக் எடுத்துகிட்டு வர சொல்லு, ஓகேவா? உனக்காக மட்டும்தான் இது பண்ணுறேன். ஃபைன் நீ பேமெண்ட் பண்ணாத, நான் பார்த்துக்கிறேன், சரியா?
இல்லை இல்லை, எவ்வளோன்னு சொல்லிடு, நான் பேமெண்ட் பண்ணிடுறேன் கார்த்திக்.
ஹே நித்யா, உனக்காக இது கூட பண்ண மாட்டேனா? நீ முதல்ல சேஃபாக வீட்டுக்கு போ. ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சுல்ல, அத்தை வேற தேடிட்டு இருப்பாங்க. அதனால நீ முன்னாடி கிளம்பு.
Thanks Karthik, எனக்காக நீ பண்ண இந்த ஹெல்ப்பை நான் எப்போவுமே மறக்க மாட்டேன். ரொம்ப ரொம்ப thanks. உனக்கு என்ன நைட் டியூட்டியா? நீ எப்போ வீட்டுக்கு வருவ?
தேங்க்ஸ்லாம் எதுக்கு நித்யா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ சேஃபாக வீட்டுக்கு போ, சரியா?
ம் சரி கார்த்திக், நான் வரேன்.
Bye Nithya, and good night.
Good night Karthik.
கொஞ்சம் கொழுப்பு, கொஞ்சம் திமிரு, எனக்கும் இருக்கு உனக்கு மேலே அன்பு தோழி.
என்ன டார்லிங், எப்படி இருக்க?
ஆ, எத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் பார்க்க வந்திருக்க. இப்பதான் உனக்கு தாத்தா பாட்டியோட ஞாபகம்லாம் வந்திருக்கோ? ஏண்டா இவ்வளோ பெரிய குடும்பத்தை விட்டுட்டு எப்படிடா போய் தனியா இருக்கிறாங்க?
ரைட்டு, இன்னைக்கு கௌதம்க்கு கிளாஸு தான்.
ஏண்டா கௌதமே, என்னடா சங்கதி? அமெரிக்காவுக்கு போய் அஞ்சு வருஷம் ஆச்சு. ஆ, ஒரு நல்லது கெட்டது கூட ஊருக்கு வரமாட்ற போமாட்ற. என்னடா நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல?
அவன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருப்பான்? அந்த ஹெலனை தான், வேற யாரும் நினைச்சிட்டு இருப்பான். டேய் மாப்பிள்ள, கொஞ்சம் உன்னோட திருவாயை மூடுனா நல்லா இருக்கும், அடி வாங்காம இருப்ப.
எடே, நான் ஏதோ கேள்விப்பட்டேனே, ஏதோ ஒரு வெள்ளைக்காரிய காதலிச்சிட்டு இருந்தியா? என்ன சங்கதி, எங்க அவ?
அவ தான் கழட்டி விட்டுட்டு போயிட்டாளே பாட்டி.
எடே ரிஷி, என்னடா சொல்ற நீயே?
பாட்டி, கௌதம் லவ் பண்ணிட்டு இருந்த பொண்ணு அவனை பிரேக்கப் பண்ணிட்டா பாட்டி. அந்த சோகத்துல தான் அவன் இந்தியாக்கே வந்திருக்கான். அதை பத்தி பேசாதீங்க பாட்டி, பாவம் அவனே மனவரத்தோட இருப்பான். டேய், நானே மறக்கணும்னு நினைச்சாலும் நீங்க என்ன மறக்க விட மாட்டீங்க போலயே. துருவி துருவி இதையே கேட்டு எனக்கு கொல்றீங்களேடா.
போய் நீ அந்த வெள்ளைக்காரி இவன் கூட சேர மாட்டா, அப்படிதானடா?
ஆமா பாட்டி, ஆமா, அப்படியே தான். இனிமே வாய்ப்பே இல்ல கௌதம்க்கு. நீ தான் பாட்டி யாராவது நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
அதுக்கு என்ன, முதல்ல நம்ம சூர்யா கல்யாணத்தை முடிச்சுட்டு அப்படியே கௌதம் கல்யாணத்தை நடத்தி வைக்க வேண்டியதுதான்.
பாட்டி, நீங்க கல்யாணம் பண்ணி வைங்க சூர்யாக்கு நல்ல பொண்ணா பார்த்து. ஆனா எனக்கெல்லாம் ஒண்ணு வேணாப்பா. ஒரு மாசம்தான் இங்க இருந்துட்டு நான் ஓடி போயிருவேன் அமெரிக்காக்கு. எனக்கெல்லாம் வேண்டாம், கல்யாணம் ஒன்றும் பண்ணவே மாட்டேன் இனி. அடப்பாவமே, கல்யாணமே வேண்டான அளவுக்கு அந்த பிள்ளை ஏதோ பெருசா பண்ணிடுச்சு போலயே.
என்னடா பேராண்டிக்கிறோம், நீங்க பேசிட்டு வாங்க, பாட்டிக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன், சரியா?
ஓமா தாயி, முதல்ல போய் அந்த வேலையை பாரு. ஏ கௌதம், உனக்கு இருக்கிற அழகுக்கும் அறிவுக்கும் ஹெலன் என்ன, அதை விட அழகான பொண்ணுங்களே வரிசை கட்டி வருவாளுக. நீ போய் அவளை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காம ஹாப்பியா ரிலாக்ஸா இரு, சரியா? இதான் உசுப்பேத்தி உசுப்பேத்தி ஒருத்தியை லவ் பண்ண வச்சு பிரேக்கப்பும் பண்ண வச்சுட்டீங்க. இதுக்கு மேல எனக்கு எதுவுமே வேணாண்டா, நான் சிங்கிளாவே இருந்துக்கிறேன். எனக்கு அதுதான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். டேய் மாப்ள, அப்புறம் வந்துட்டு சூர்யாக்கும் நம்ம ஷாலிக்கு தான்டா மேரேஜ் ஆக போகுது. ஃபிக்ஸ் பண்ண போறாங்க, சீக்கிரமாவே என்கேஜ்மெண்ட் பண்ண போறாங்க, தெரியுமா உனக்கு? சூர்யா சின்ன வயசுல இருந்தே ஷாலிக்கு தான் ரூட் விட்டுட்டு இருந்தா, பரவாயில்லையே, அவளே கல்யாணம் பண்ண போறியே, சூப்பர் தாண்டா நீ. உனக்கு தான் தெரியுமே எனக்கு ஷாலினா எவ்வளோ பிடிக்கும்ட்டு. நான் நினைச்ச மாதிரி அவ கூட தான் கல்யாணம் ஆக போகுது. எனக்கு ரொம்ப ஹாப்பி தான்டா. ஓகேடா, விஜயண்ணா எங்க, அண்ணி எங்க, பாப்பா எங்க? அவங்கள நான் வந்ததுலேருந்து பார்க்கவே இல்லையே. அவங்க வெக்கேஷனுக்கு போயிருந்தாங்க, இன்னைக்கு ரீச் ஆயிருப்பாங்க, இந்நேரத்துக்கு வந்துட்டு இருப்பாங்கடா. ஓகே ஓகே. அப்புறம் ஷாலியை பார்க்க போகணுமே, அத்தை வேற வர சொன்னாங்க, நாளைக்கு என்ன போலாமா? ஆமா கௌதம், உன்னை கையோட கூட்டிட்டு வர சொன்னாங்க அம்மா, அதுக்கு தான் நானும் வந்தேன். சரியா, நாளைக்கு காலையில போயிடலாம். ஓகே மாப்ள. அபி, உனக்கு இந்த ட்ரிப்பு ஓகே தானே? பிடிச்சிருந்துச்சா? என்ஜாய் பண்ணியா?
இது என்ன கொஸ்டின் விஜய், ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நீங்களும் சரி, நானும் சரி, பாப்பாவும் சரி, ஃபேமிலியாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணேன்.
இதுதான் இந்த ஹாப்பினஸ் தான் எனக்கு வேணும். ஏன்னா நான் எப்போவுமே ஒர்க் ஒர்க் பிஸின்னு ரொம்ப அலைஞ்சிட்ருக்கேனா, உன் கூடயும் சரி பாப்பா கூடயும் சரி என்னால் அவ்வளோக்கா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அதனால தான் இந்த ட்ரிப் அரேஞ்ச் பண்ணேன். நீ ஹாப்பியாக இருந்தல்ல, எனக்கு உன்னோட ஹாப்பினஸ் தான் இம்பார்ட்டண்ட்.
விஜய், நீ எப்படி என்னோட ஹாப்பினஸ்க்காக எல்லாம் பண்ணுறியோ அதே மாதிரி தான் உன்னோட ஹாப்பினஸ்க்காக நான் எதுனாலும் சாக்ரிஃபைஸ் பண்ணுவேன். நீ தான்டா என்னோட உலகமே. நமக்குள்ள என்ன சாரி thanks.
Thank you D, என்ன முழுசா புரிஞ்சு நடக்கிறதுக்கு.
விஜய் அடி வாங்க போற பாரு. டாடி பாப்பா.
ஹாய் இசைமா, இதோ வந்துட்டேன்.
ஏண்டி கொஞ்ச நேரம் அப்பாவும் என்னையும் ரொமான்ஸ் பண்ண விட மாட்டியா உன்ன? நோ மம்மி, அவர் என் டாடி. ஆமா ஆமா, உன் டாடி தான், ஆனா என்னோட ஹஸ்பண்ட். அதுக்கப்புறம் தான் உனக்கு டாடி, ஓகேவா? No no.
ஆரம்பிச்சிட்டிங்களா அம்மாவும் பொண்ணும்?
சரி, நான் உள்ள போறேன், நீங்க அவளை தூக்கிட்டு வாங்க, சரியா?
ம், சரிங்க மேடம்.
டாடி.
ஆ வந்துட்டேம்மா.
ஜாலி டாடி, வாங்க உள்ள போலாம்.
சரிடா இசை தங்கம்.
என்னடி என்ன வர சொல்லிட்டு இன்னைக்கு கூட ரொம்ப சைலண்ட்டாக இருக்க, என்னடி ஆச்சு?
சைலண்டாக இருந்தே பழகிடுச்சு மீரா. சில விஷயம் பேச முடியாமல் மனசுக்குள்ளே இருந்தால் இப்படி தான் இருக்கும்.
சிவா பற்றி தானே?
யாரு சொன்னா?
நீ சொல்ல வேண்டாண்டி, உன் கண்ணு சொல்லுது. நீ பிரேக்கப்பில் இருந்தும் உன் மனசு இன்னும் அவனை தான் தேடிட்டுருக்கு, அப்படி தானே?
ஆமாண்டி, அவன் ரொம்ப நல்லவண்டி. என்னை புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தன். அவன் என்னோட லைஃப்பில் இல்லைன்றதே என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலடி.
ஷாலினி, அவன் உன்னை விட்டுட்டு போய் த்ரீ இயர்ஸ் ஆச்சுடி. இன்னும் அவன் வருவான்ற நம்பிக்கையில் இருக்கியா சொல்லு? உனக்காக உன்னை லவ் பண்ணிகிட்ருக்கிற சூர்யாவை வீட்டில் சொல்கிற மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு ஹாப்பியாக இருக்கிற வழியை பாருடி.
எப்படி மீரா நீயும் எல்லாரும் மாதிரியுமே பேசுகிற? என்னை புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தி நீடி, நீயும் இப்படி பேசினா நான் என்னடி பண்ணுறது சொல்லு? அவன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருந்தா கூட நான் ஏதோ ஒரு மனசு மாறக்கூட செய்வேன். ஆனால் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலை ஏடி. அவன் என்ன பண்ணுறான், எப்படி இருக்கான், அதை நினச்சி நினச்சே எனக்கு பைத்தியம் பிடிக்குதுடி மீரா.
ஆனால் ஷாலு, கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணி பாரு. எவ்வளோ வருஷம் இப்படியே வெயிட் பண்ணிகிட்ருக்க முடியும் சொல்லு? அதனால் நீ
என்னாச்சுடி? இருடி, நான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வரேன். உனக்கு இருமலாக வருது.
இல்லை.
அட இருடி, நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
வாஷ்ரூம் எங்கடி?
இங்கே தான் ரைட் சைடு இருக்கு. நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ம் ஓகேடி, சாரி.
என்ன இவ ஆளே மாறிட்டா போல, ரொம்ப அடக்க ஒடுக்கமா இருக்கா. என்ன ஷாலு ரொம்ப மாறிட்ட போல. இதோ வரேன், உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
யாரு யாரு நீங்க? என்ன விடுங்க.
யாருன்னு கண்டுபிடி பார்க்கலாம். ஆர்சிசி இன்னுமா என்ன கண்டுபிடிக்கல? எப்படி இருக்கா? யூஎஸ்ஏல இருந்து உன்னை பார்க்க இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். ஒரு கால் பண்ணியா நீ? ஆ, இன்னைக்கு பாரு, உன்னை ஒரு வழியை ஆக்க போறேன்.
ஹே கௌதம், என்ன பண்றடா? டேய்
என்ன பண்றேன்னா உன்னை சர்ப்ரைஸ் பண்ண வந்தேன்.
டேய் சர்ப்ரைஸ் பண்ணணும், அது என்ன பண்ணணும்டா? நீ யாரடா ஹக் பண்ணிட்டு இருக்க? டேய் நான் இங்க இருக்கேன், இங்க பாரு கௌதம், அது என் ஃப்ரெண்டு மீரா.
ஷாலினி, நான் கிளம்புறேன்.
ஹே ஹலோ ஹலோ, ஏங்க? I'm so sorry. நான் சாலினி நினப்பில். I'm really really sorry.
Meera சாரிடி, இவன் யூஎஸ்ஏல இருந்து இப்போதான் வந்தான். உன்னை தப்பாக நினச்சிட்டான் நான். சாரிடி, அவனுக்காக நானும் சாரி கேட்டுக்கிறேன். Sorry Meera.
Hey Meera, wait, truly sorry. நான் தப்பாக எதுவும் பண்ணணும்னு நினைக்கல. சர்ப்ரைஸ் பண்ண போய் இப்படி ஆயிடுச்சு. ப்ளீஸ் மன்னிச்சுடு.
நான் கிளம்புறேன் ஷாலு.
என்னங்க இவ்வளோ டைம் சாரி கேட்டும் மன்னிப்பு கிடையாதா?
அப்படிலாம் இல்லை, தெரியாமல் தானே பண்ணீங்க. It's okay, நான் கிளம்புறேன்.
என்ன கௌதம், யூஎஸ்ஏல இருந்து லீவுக்கு வந்து உன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டியா? ஹீரோ மாதிரி என்ட்ரி கொடுக்குறேன்னு நினப்போ.
சாலுமா, உனக்கு தெரியாதா? இந்த மாம்ஸ் எப்பவுமே மாஸ் ஹீரோ தான். அது இல்லை, ரிஷி வந்து நீ ரூம்ல இருக்கான்னு சொன்னான். அதான் உன்னை சர்ப்ரைஸ் பண்ணலான்ட்டு வந்தேன். பார்த்தா பேக் சைடில் உன்னை மாதிரியே தான் இருந்தா அந்த பொண்ணு. அதான் எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ்ட் ஆயிடுச்சு. அதான்டி.
ஓ, அப்போ இன்ட்ரெஸ்டிங். என்னை விட அழகா இருக்கவளை பார்த்த உடனே உனக்கு நான் ஷாலினின்னு மறந்துருச்சு. என்னை ஹக் பண்ண வந்தவன் பேசக்கூட பார்க்காம எப்படி இவ்வளோ நேரம் ஹக் பண்ணிட்டே இருந்தா?
ஏய் சாரிடி, நிஜமாவே நீ தான் நினச்சேன். ஹேர் ஸ்டைலாக மாற்றிட்ட, கொஞ்சம் வெயிட் போட்டேன்னு நினச்சேன். அந்த பொண்ணு நான் எனக்கு தெரியவே தெரியாதுடி.
ம், நம்பிட்டேன் நம்பிட்டேன். பாவம் அவ வேற ரொம்ப ஷை டைப்பு. நீ பண்ணதில் இன்னைக்கு தூங்கவே மாட்டா, பார்த்துட்டே இரு.
அச்சோ, நான் நிஜமாவே சாரி சொல்லணும்டி. எங்க அந்த பொண்ணு இங்க இருக்கா? சொல்லுடி, நான் போய் இப்போ ஓடி போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ம், அதான் அவ இட்ஸ் ஓகேன்னு சொல்லிட்டு போயிட்டாளே. இருந்தாலும் நெக்ஸ்ட் டைம் பார்த்தாலும் இன்னொரு டைம் சாரி சொல்லிடு, சரியா?
ம், இன்ட்ரெஸ்டிங். அவ்வளோதானே, சொல்லிட்டா போச்சு. ஆனால் அவளை ஹக் பண்ணும்போது ரொம்ப நல்லா தாண்டி இருந்துச்சு. நல்லா புசு புசுன்னு இருந்தா.
டேய் கொன்றுவேன் போ.
ம், சரிங்க மேடம், உத்தரவு வாங்கிக்கிறேன். ஏஹே, அந்த பொண்ணு இருந்தா சொல்லிடி, ஒரே ஒரு டைம் சைட் அடிச்சுக்கிறேன்.
ஹே கௌதம், அடி வாங்க போற நீ.
அம்மா நான் அப்படியே கிளம்புறேம்மா. என்னம்மா அதுக்குள்ளே கிளம்புற? இரு, சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டு போகலாம். இல்லைம்மா, அம்மா கால் பண்ணாங்க, கொஞ்சம் அர்ஜென்ட்டாக கொஞ்சம் வேலையாக இருக்குமா, நான் இன்னொரு நாள் சாப்பிட்டுக்கிறேன், சாரிம்மா. அட என்ன மீரா, நீயே என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் வர, அதுலேயும் ஏதாச்சும் ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டு சாப்பிடாமையே போயிடுற. அதெல்லாம் தெரியாது, இன்னைக்கு நீ சாப்பிட்டு தான் போகணும். அம்மா கிட்ட நான் ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன், சரியா? அம்மா அது வந்து இன்னைக்கு நீ என்ன சொன்னாலும் இந்த அம்மா கேட்க மாட்டேன். நீ போய் சோஃபாவில் உட்காரு, கொஞ்ச நேரத்தில் சாப்பாடு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் மேலே வீட்டுக்கு போகலாம், சரியா? ம், நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, சொன்னால் கேட்கவா போகிறீங்க? சரிம்மா. சரிடா, நீ ஷாலினி கூட பேசிட்டு நான் சமைச்சு முடிச்சோன்னே கூப்பிட்றேன், வந்து சாப்பிடுங்க, சரியா? சரிங்கம்மா.
பாரா, இந்த பொண்ணு இன்னும் இங்கே தான் இருக்கா? ம், இன்னைக்கு ரசிக்க வேண்டியதுதான், ரசிக்க வேண்டிய பொண்ணு தான் இவ. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். அப்புறம் மௌனம் பேசியது சீரியல் யார் யாருக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கா, கண்டினியூ பண்ணலாமான்னு மறக்காம நம்ம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட் தான் நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு ஒரு பூஸ்டப்பாகவே இருக்கும். ஸோ எப்படி இருந்தாலும் நம்மளோட கதையில் நிறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், சேஞ்ச் பண்ணனாலும் சொல்லுங்கள், எல்லாமே நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம். சரிங்களா?
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், கதைப்பொம்மா சீரியெல்லாம் போடாமல் இருக்க மாட்டேன், அதுவும் போடுறேன். ஏன்னா இப்போ தான் நான் மௌனம் பேசியதே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு அஞ்சு எபிசோடாச்சும் தொடர்ந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் கதை பொம்மாவும் போடுறேன், மௌனம் பேசியதையும் போடுறேன், சரிங்களா? ஏன்னா ஒரு வீடியோ மேக் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு க்ரியேட் ஆகிற எங்களுக்கு தான் தெரியும். இருந்தாலும் இப்போலாம் வியூஸ் ரொம்ப டவுன் ஆகுதுங்க. அதனால் ஸ்டோரி போடுறதுக்கு மனசே இல்லை. இருந்தாலும் உங்களுக்காக நான் கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். என்னை நம்பி இத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ அதனால் உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணணுமா இல்லையா? அதனால தான் தொடர்ந்து நான் வீடியோ போடுறேன். மறக்காமல் உங்களோட அன்பையும் ஆதரவையும் கொடுத்துட்டே இருங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா?
பாய்.